விநாயகன் 234 மாண்புமிகு உறுப்பினர் ம. பிரபாகரன், மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பெரம்பலூர் தொகுதி நக்கசேலம் மின்வாரிய அலுவலகமானது தற்போது நக்கசேலம் ஊராட்சியில் உள்ள வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. தகுந்த இடம் தேர்வு செய்து கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நிலம் கையகப்படுத்தப்பட்ட பின் புதிய மின் வாரிய அலுவலகம் கட்டுவதற்கான கருத்துரு தயார் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 2811 பிரிவு அலுவலகங்களில் எந்தெந்த அலுவலகங்கள் சொந்த கட்டிடங்களில் இருக்கிறது, எந்தெந்த அலுவலகங்கள் வாடகை கட்டிடத்தில் இருக்கிறது என்பதை கணக்கெடுக்கப்பட்டு முன்னுரிமை அடிப்படையில் எங்கு அவசரம் அவசியம் தேவை என்பதை கணக்கிலே கொண்டு அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் பெரம்பலூர் தொகுதியில் மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிய 2 அலுவலகங்கள் ஒன்று கட்டிடம் வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதையும் வரக்கூடிய ஆண்டுகளில் நிதிநிலைக்கேற்ப அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, 4 ஆண்டுகளில் 11 புதிய கோட்டங்களை உருவாக்கி அந்த அலுவலகங்களை மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கின்றார்கள். தற்போது அது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த பகுதிகளில் குறிப்பாக மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கையை அரசு பரிசீலித்து தேவைக்கேற்ப நடவடிக்கை எடுக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பொதுவாக நகரப்பகுதிகளில் 18,200 மின் இணைப்புகளும் கிராமப் பகுதியில் 140 மின்மாற்றிகள் என கொண்டு பிரிவு அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. சில பகுதிகளில் 18,200 மின் இணைப்புகளுக்கு பதிலாக 30,000, 32,000, 35,000 வரை அதிகமான மின் இணைப்புகள் இப்பொழுது இயக்கத்திலே உள்ளன. இதையெல்லாம் கணக்கெடுக்கப்பட்டு எங்கெங்கு புதிய அலுவலகங்கள் தேவை என்பதை துறை ரீதியாக பரிசீலனை செய்து வருகின்றோம். அதேபோல் வாடகை கட்டிடத்தில் இயங்கக்கூடிய அந்த அலுவலகங்கள் முழுவதுமாக கணக்கெடுக்கப்பட்டு மாண்பு உறுப்பினர் சுட்டிக்காட்டிய அந்த பகுதியும் இடம்பெற்றிருக்கின்றன. முன்னுரிமை அடிப்படையில் ஒவ்வொரு அலுவலகமாக சொந்த கட்டிடம் கட்டுவதற்கு துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு உறுப்பினருடைய சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு அரசு முன்னுரிமை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவரே, தமிழ்நாடு மின்சாரத்துறையினுடைய வரலாற்றில் 4 ஆண்டுகளில் அதிக பணிகளை ஆர்கே நகரில் செய்த முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். மாண்பு உறுப்பினர்கள் நன்றாக தெரியும். நானே அந்த பகுதிகளுக்கு நேரிலே சென்று சட்டமன்ற உறுப்பினரையும் அழைத்து சென்று அங்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு முழுவதுமாக பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற துணை நிலையம் அரசினுடைய பரிசீலனை உள்ளது என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்தார். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் காலியாக உள்ள பணியிடங்கள் தேவைக்கேற்ப நிரப்பப்படும் என்று நேற்று மானிய கோரிக்கை அறிவிப்பிலே மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. எங்கெங்கு துணை மின் நிலையங்களுக்கு பணியிடங்கள் உருவாக்கப்பட வேண்டும், எந்தெந்த அலுவலகங்களுக்கு எந்தெந்த பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும், ஏற்கனவே பணியாற்றி இருக்கக்கூடிய அந்த இடங்களிலும் மாண்பு உறுப்பினர் சுட்டிக்காட்டியதைப் போல துறையினுடைய அதிகார இடத்திலே சொல்லி கண்டிப்பாக அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.